திருக்குறள் அதிகாரம் 19 புறங்கூறாமை. குறள்: அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா னென்றால் இனிது. குறள் விளக்கம்: அறநெறியைப் போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றிப் புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. குறள்: அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா னென்றால் இனிது. குறள்: அறநீலி இல்லவை செய்தலின் தீதே புறநீலி இப் பொய்த்து நகை. குறள் விளக்கம்: ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்துப் பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரைப் பற்றிப் பொல்லாங்கு பேசுவது அறவழியைப் புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களைச் செய்வதை விட கொடுமையானது. குறள்: அறநீலி இல்லவை செய்தலின் தீதே புறநீலி இப் பொய்த்து நகை. குறள்: புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந் தரும். குறள் விளக்கம்: காணாத போது ஒருவனைப் பற்றி புறம் பேசி, காணும் போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். குறள்: புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந் தரும். குறள்: கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். குறள் விளக்கம்: நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பின்விளைவுகளை எண்ணிப் பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரைப் பற்றி குறை கூறுவது தவறு. குறள்: கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். குறள்: அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். குறள் விளக்கம்: அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டு கொள்ளலாம். குறள்: அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். குறள்: பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறன்தெரிந்து கூறப்படும். குறள் விளக்கம்: அடுத்தவன் குறையை அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும். குறள்: பிறன்பழி கூறுவான் தன்பழி யுள்ளுந் திறன்தெரிந்து கூறப்படும். குறள்: பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். குறள் விளக்கம்: கூடி மகிழுமாறு இனியன பேசி நட்பை வளர்க்கத் தெரியாதவர் புறம் பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். குறள்: பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடால் தேற்றாதவர்.
குறள் துன்னியார் குற்றமுந் தூற்றும் மரபினர் என்னைக்கொல் ஏதிலார் மாட்டு. குறள் விளக்கம்: தன்னோடு நெருக்கமானவர்களின் குற்றத்தையும் அவர் இல்லாத நேரம் பேசும் இயல்புடையவர்கள் அயலார் காரியத்தில் என்னதான் பேச மாட்டார்கள்? குறள் துன்னியார் குற்றமுந் தூற்றும் மரபினர் என்னைக்கொல் ஏதிலார் மாட்டு. குறள் அறநோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை. குறள் விளக்கம்: பிறர் இல்லாத போது அவரை பழிக்கும் இழி சொற்களை பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தருமம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். குறள் அறநோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை. குறள் ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. குறள் விளக்கம்: பிறர் குற்றத்தைக் காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணிப் பார்ப்பார்களேயானால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். குறள் ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு.